Hello guys, welcome to tape recorder. எல்லாருமே உங்களுடைய போர்டு எக்ஸாம்ஸ்க்கு படிச்சுட்ருப்பீங்க. அதாவது தமிழ்நாடு ஸ்டேட் போர்டு இருக்கிறவங்க அதுக்கான படிச்சுட்ருப்பீங்க. அண்ட் சிபிஎஸ்சி இருக்கிறவங்க, ஐசிஎஸ்சி இருக்கிறவங்க, ஐஜிசிஎஸ்சி இருக்கிறவங்க, இப்படி எல்லாருமே உங்களுடைய எக்ஸாம்ஸ்க்காக படிச்சுட்ருப்பீங்க. ஸோ உங்களுடைய ஸ்டடீஸ் எல்லாமே ஓரளவுக்கு முடிச்சிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ முடிக்கல அப்படின்னா கூட இன்னும் உங்களுக்கு டைம் ரொம்பவுமே கம்மியாக தான் இருக்குது. ஸோ இப்போ ஜான்வரி வந்தாச்சு, அப்புறம் பிப்ரவரி தான். அதில் எப்படியும் மேக்ஸிமம் உங்களுக்கு வந்து டைம் அந்தளவுக்கு பெருசாக ஒன்றும் இல்லை. ஸோ நெக்ஸ்ட்டு மார்ச் அப்படியே எக்ஸாம் தான். ஓகேவா? ஸோ எக்ஸாம் டேட்ஸ் எல்லாருக்கும் அனௌன்ஸ் பண்ணியாச்சு. ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க, பத்திரமா படிங்க, கரெக்டாக படிக்கணும். ஸோ இப்போ என்னென்னா, நான் வந்து படித்து முடிச்சுட்டேன், ஆனால் எனக்கு வந்து ஒரு 100 மார்க்குக்கு 90 ப்ளஸ் ஆச்சும் நான் எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க இல்லையா? அவங்களுக்காக இந்த வீடியோ. ஒரு சில ஸ்ட்ராட்டஜி சொல்கிறேன், என்னென்னலாம் பண்ணால் கொஞ்சம் இதெல்லாம் கரெக்டாக பண்ணிக்கோங்க அப்படிங்கிறதுக்காக ஒரு சில ஸ்ட்ராட்டஜிஸ் எல்லாம் இருக்குது. ஸோ அதை வந்து நீங்கள் என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத நான் ஒன்று ஒன்றா சொல்கிறேன். ஸோ அவங்க எல்லாரும் கேட்டுக்கோங்க கரெக்டாக. Okay right. இப்போ 90% மேலே எடுக்கணும் அப்படின்னா நம்பர் 1 என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய சிலபஸ் இருக்கு இல்லையா, அதை வந்து முதல்ல கரெக்டாக புரிஞ்சுக்கணும். நீங்கள் என்ன படிக்கிறீங்க, சப்ஜெக்ட் எடுத்துட்டோம், அந்த சப்ஜெக்டில் என்ன டாபிக் இருக்குது, ஓகே இந்தந்த சிலபஸ் இருக்குது, இந்தந்த டாபிக்ஸ்க்கு இவ்வளோ இவ்வளோ வெயிட்டேஜ் இருக்குன்னு இருக்கும் இல்லையா? இந்த அதாவது ஃபஸ்ட்டு ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ மேத்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, 10th ஸ்டூடெண்ட்க்குன்னா அதில் வந்து ட்ரிக்னாமெட்ரி இருக்குது, செட்ஸ் அண்ட் ஃபங்க்ஷன்ஸ் இருக்குது. ஸோ இதில் வந்து இவ்வளோ கொஸ்டின்ஸ் தான் வரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்குது, கரெக்டாக? ஸோ இத்தனை இத்தனை கொஸ்டின்ஸ் தான் போன வருஷம் கொஸ்டின் பேப்பர்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ அதே மாதிரி தான் இந்த தடவையும் கேட்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட். ஓகேவா? அப்போ அந்த லெசன்னா இவ்வளோ வெயிட்டேஜ் இருக்குது அப்படிங்கிற அந்த வெயிட்டேஜை புரிஞ்சுட்டு படிக்கணும். இதில் அதிகமாக கேட்குறாங்களோ அதில் நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணி படிக்கணும், கரெக்டாக? ஸோ இது வந்து கொஞ்சம் பிலோ ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்களும் இதை நோட் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கு வந்து படிக்க கஷ்டமாக இருக்கும், நிறைய கொடுத்து எவ்வளோ லெசன்ஸ் இருக்குது, எத்தனையும் படிக்கணுமா அப்படின்னு கேட்டால், அந்த மாதிரி நீங்கள் முன்னாடி இருக்கிற கொஸ்டின் பேப்பர்ஸ் ஒரு 4-5 வருஷத்தை எடுத்து வச்சு பார்த்து எந்தெந்த வருஷத்தில் எப்படி எப்படி கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அந்த லெசனோடைய வெயிட்டேஜ் வச்சு படிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் ப்ளஸ்ஸாக இருக்கும். ஓகேவா? அப்படி நீங்கள் படிக்கும் பொழுது உங்களால் அந்த லெசனில் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணும் பொழுது உங்களுக்கு டைம் சேவ் ஆகும் அண்ட் உங்களால் நல்லாவே படிக்க முடியும். அண்ட் செகண்ட் ஒன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய படிக்கிறீங்க இல்லையா, அதை வந்து ஒரு ஸ்டடி பிளான் மாதிரி வச்சுக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி இதை படிச்சுட்டேன் அப்படிங்கிற மாதிரி முடிஞ்சிச்சா, இப்போது எக்ஸாம் எழுதும் பொழுது கொடுக்க போகிற அந்த டைமிங் எவ்வளோ நேரம் கொடுக்குறாங்களோ அந்த அலோகேட் பண்ண டைமிங்கில் நான் வந்து ஃபஸ்ட்டு இந்த இப்போ ஒரு 2 மார்க் இருக்குது அப்படின்னா அதை இவ்வளோ நேரத்தில் முடிக்கணும், 5 மார்க் இருக்குது அப்படின்னா அது இவ்வளோ நேரத்தில் முடிக்கணும், 8 மார்க்குன்னா அதை இவ்வளோ நேரத்தில் முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி அந்த டைமிங்கை வந்து நீங்களாக அலோகேட் பண்ணி வைக்கணும். இப்போ தமிழ்னா இவ்வளோ எடுக்கும், இங்கிலீஷ்னா இவ்வளோ எடுக்கும், மேத்னா இவ்வளோ எடுக்கும் அப்படிங்கிற மாதிரி இந்தந்த ஒவ்வொரு செக்ஷன் ஏன்னா இதுக்குள்ளே முடிக்கணும். அப்படி முடிக்கணும்னு நீங்கள் ஃபஸ்ட்டு பிளான் பண்ணணும். அதுக்கப்புறம் அப்படி முடிக்க முடியுதா அப்படின்றத ஒரு கொஸ்டின் பேப்பரை வச்சு நீங்கள் டெஸ்ட் பண்ணணும். ஓகேவா? நிறைய ஆன்லைனில் நிறையவே கொஸ்டின் பேப்பர்ஸ் கிடைக்குது. உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக உங்களுக்கு தேடி தரேன். ஸோ அந்த மாதிரி கொஸ்டின் பேப்பர்ஸை வச்சு, அந்த மாடல் கொஸ்டின் பேப்பர்ஸை வச்சு நீங்கள் வந்து எழுதி பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் செட் பண்ண டைம்குள்ளே முடிக்க முடியுதா அப்படிங்கிறத உங்களால் கிளியராக கண்டுபிடிக்க முடியும். ஓகேவா? ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து உங்களுக்கான சிலபஸ்க்கு அந்த சப்ஜெக்டில் எந்தெந்த செக்ஷன்ஸு, என்னென்ன பார்ட் இருக்குது, அது எல்லாத்துக்குமே நீங்கள் வந்து டைமிங் செட் பண்ணிவிட்டு எழுதணும். அப்போ தான் உங்களுக்காக கடைசி நேரத்தில் வந்து ஐயோ இதை விட்டுட்டேன் அதை விட்டுட்டேன் டைமே பத்தலை அப்படிங்கிற இந்த கதையெல்லாம் வராமல் இருக்கும். சரியா? ஸோ நெக்ஸ்ட் ஒன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்னாடி அதாவது இப்போ நம்ம படிச்சுட்டே இருப்போம். புக்கு ஃபுல்லா படிச்சுட்டே இருக்கோம். But previous year question paper யாருமே பார்க்க மாட்டீங்க. நெறைய பேர் வந்து அத ஸ்கிப் பண்ணிருவாங்க. ஸ்கூல்லயே குடுத்தா தான் உண்டு. ஓகேவா? அப்ப நாமளா தேடி படிக்கணும். ஸ்கூல்ல குடுக்கலன்னா என்ன பண்றது? அப்ப நாமளா தேடி படிக்கணும். எப்படியும் அந்த ஆர்டர்ல தானே கேட்க போறாங்க. அதெல்லாம் நமக்கு சால்வ் பண்ண தெரிஞ்சது அப்படின்னா, கண்டிப்பா இப்போ வர எக்ஸாம்க்கும் நம்மளால கண்டிப்பா படிச்சு முடிக்க முடியும். கரெக்ட்டா? அப்போ போன வருஷம் கொஸ்டின் பேப்பர்ஸ் எல்லாத்தையுமே, அதாவது 2024, 23, 22 அது முன்னாடி இன்னும் நெறைய கொஸ்டின் பேப்பர்ஸ் இருக்கு. ஓகேவா? அந்த மாதிரி இருக்கிற கொஸ்டின் பேப்பர்ஸ் எல்லாத்தையுமே நீங்க வந்து தேடி பிடிச்சு, அதெல்லாம் உங்களால நீங்க செட் பண்ண டைமிங்குள்ள உங்களால முடிக்க முடியுதா அப்படிங்கிறத திரும்ப திரும்ப எழுதி பார்க்கணும். ஓகேவா? நெறைய எழுதி பார்த்துட்டே இருக்கணும். அந்த மாதிரி படிச்சு முடிச்சுட்டோனே, ஓகே முடிச்சுட்டோம், அவ்வளோதான் எக்ஸாம் வந்தா எழுதிடலாம் அப்படிங்கிற அந்த கான்ஃபிடென்ட் வேண்டாம். நீங்க அத டெஸ்ட் பண்ணி பாருங்க. நெறைய டெஸ்ட் பண்ணிட்டே இருக்கணும். ஓகேவா? அப்படி பண்ணும்பொழுது தான் உங்களுக்கு தெரியும். அந்த டெஸ்ட் எழுதுனத கரெக்ட்டும் பண்ணி பாருங்க. டைமிங்குள்ள முடிக்க முடியுது. அப்ப கரெக்ட் பண்ணி பாருங்க. எது எதெல்லாம் தப்பு பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத டெஸ்ட் பண்ணி பாருங்க. ஸோ அந்த இது வந்து இம்பார்ட்டன்ட்டான திங். அண்ட் நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா, ஃபோக்கஸ் ஆன் ரைட்டிங் பிராக்டிஸ். ஓகேவா? நீங்க வந்து படிக்கிறது மட்டும் போராது. உங்களுடைய ரைட்டிங் எழுதி பார்க்கணும். கரெக்ட்டா? இப்ப சொன்னது தான். இப்ப நீங்க ஒரு பேப்பர்ல நீங்க எழுதும்பொழுது தான் உங்களுக்கு தெரியும். ஓகே இந்த டைமுக்குள்ள நம்மளால முடிக்க முடியுது அப்படிங்கிறது தெரியும். அண்ட் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் எக்கச்சக்கமா வருது. இப்ப எல்லா லாங்குவேஜ்லயும், அதாவது தமிழோ, இங்கிலீஷோ, ஹிந்தி எதுவா எடுத்தாலும் உங்களுக்கு வந்து ஸ்பெல்லிங் மிஸ்டேக் அதிகமா இருக்கு. அப்போ ஸ்பெல்லிங் மிஸ்டேக் எஸ்பெஷலி தமிழ்ல அதிகமா நெறைய மிஸ்டேக்ஸ். அப்போ அந்த மாரி தமிழ்ல ஸ்பெல்லிங் மிஸ்டேக்ஸ் வராம இருக்கணும் அப்படின்னா, நாம வந்து அத எழுதி பார்த்து செய்யுளே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பாட்டு மனப்பாட பாட்டு இருக்கு. அப்ப அத நம்ம எழுதி பார்க்கும்பொழுது அதில ஸ்பெல்லிங் மிஸ்டேக்ஸ் வரக்கூடாது அப்படின்னா, ஒரு தடவ எழுதி பாருங்க. பார்த்துட்டு உங்களுடைய புக்ல வச்சு கம்பேர் பண்ணுங்க. எங்கெங்கெல்லாம் தப்பு இருக்கோ அதெல்லாம் நீங்களே ரவுண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் திரும்ப புக்கோட கம்பேர் பண்ணி வச்சு, ஓகே இந்த இடத்துல இங்க இக்கு வருது, இங்க இந்த லா வருது, இந்த ரா வருது அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சு வச்சுட்டு, திரும்பவும் எழுதி பாருங்க. திரும்ப அந்த தப்பு கண்டிப்பா குறையும். ஓகேவா? கண்டிப்பா நீங்க அந்த மாரி பண்ணீங்கன்னா, உங்களுடைய மிஸ்டேக்ஸ் கண்டிப்பா குறைஞ்சிரும். செய்யுள்ல, திருக்குறள்ல இந்த மாதிரி இடத்துலலாம் தப்பு பண்ணீங்க அப்படின்னா, கண்டிப்பா அது வந்து மார்க் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். கொஞ்சம் கம்மி பண்ணிருவாங்க. ரொம்பவுமே கம்மி பண்ணிருவாங்க. நெறைய மிஸ்டேக்ஸ் இருந்துச்சு அப்படின்னா. அதே மாதிரி அத எப்படி எழுதணும் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்றேன். ஓகேவா? ஃபியூச்சர் அடுத்தடுத்த வீடியோல அப்படிங்கிற மாதிரி நான் உங்களுக்கு சொல்றேன். எப்படி எழுதணும், எப்படி பிரசன்ட் பண்ணணும் அப்படிங்கிறதையும் சொல்றேன். நெறைய பேர் ஏனோ தானோன்னு எழுதுறீங்க. சில பேருக்கு ஸ்கூல்ல சொல்லி தராங்க. பட் மத்தவங்க எல்லாம் என்ன பண்றீங்கன்னு தெரியல. இருந்தாலும் கொஞ்சம் நான் சொல்றேன் எப்படி எழுதணும் அப்படிங்கிறதையும். ஸோ நீங்க அப்படி எழுதும் பொழுது உங்களுடைய பிரசன்டேஷன் நீட்டா இருக்கும். இப்போ உங்களுக்கு குடுக்குற டைம்க்குள்ள நீங்க எழுதுறீங்க அப்படின்னா, கொஞ்சம் ஸ்பீடா எழுதுவீங்க. ஐயோ! டைம் முடிஞ்சிரும் அப்படிங்கிற மாதிரி. ஸ்டார்ட்டிங்லேருந்து சில பேர் ரொம்ப ஆமா மாதிரி எழுதுவீங்க. கடைசி ஒரு மணி நேரத்தில கட கட கடன்னு வச்சு கிறுக்குவீங்க. அப்ப கடைசி பக்கம்லாம் என்ன ஆகுறது? வேஸ்ட் ஆகி போயிட்டு போகணுமா? அப்ப அந்த பேஜ் எல்லாம் கொஞ்சம் ஸ்கிரிபிள் பண்ணாம எல்லா பேஜும் ஈவனா இருக்கணும். ஒரே மாதிரி இருக்கணும். எல்லா பேஜுமே ஈக்குவலா எழுதணும். ஹேண்ட் ரைட்டிங்ல டிஃபர் ஆகாத மாதிரி பார்த்துக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் ஃபர்ஸ்ட் பேஜ் ரொம்பவுமே நீட்டா இருக்கணும். ஐயோ! நீட்டா இருக்குன்னு சொல்லிட்டாங்களேன்ட்டு உட்காந்துட்டு ரொம்ப பொறுமையா எழுதக்கூடாது. எல்லாத்துக்குமே ஈக்குவலான இம்பார்ட்டன்ஸ் குடுக்கணும். எல்லா பேஜுமே ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணுங்க. ஓகேவா? உங்களுடைய பிரசன்டேஷன் அத பார்த்துட்டு தான் ஓகே இந்த இந்த பிரசன்டேஷன் பார்க்க நல்லா இருந்ததுன்னா நமக்கு எப்படி இருக்கும்? பார்க்க அழகா இருக்காங்க. ஓகே நீட்டா இருக்காங்க அப்படின்னு நமக்கு என்ன தோணும்? ஓகே அப்ப அப்படின்னா இவங்களுடைய கேரக்டர் கொஞ்சம் குட்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் பார்க்க நீட்டாக இருக்கு. நம்மளே நீட்டாக வச்சுக்கணும் இல்லையா? அதே மாதிரி தான் நம்மளுடைய பேப்பர்லேயும். ஓகே, அப்போ அந்த பேப்பர் பார்க்க நீட்டாக இருக்கணும், மார்ஜின் போட்டிருக்கணும், ஒரு எழுதும் பொழுது கிளியராக இருக்கணும், ஹெட்டிங்லாம் அண்டர்லைன் பண்ணணும், கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டு எழுதணும், சும்மா இடுக்கி இடுக்கி எழுதக்கூடாது. நல்லா ஒரு கேப் விட்டு அழகாக, அதுக்குன்னு ரொம்பவுமே கேப் விடக்கூடாது. சில பேர் கேப் விடுறங்கிற பேரில் நடுவில் 2-3 லைன் எழுதலாம், அந்த அளவுக்கு கேப் விட்டு வச்சுருக்கீங்க. ஸோ அந்த மாதிரி எழுதாமல் கொஞ்சம் அப்படியே அதை பார்க்க நீட்டாக இருக்கணும், அவ்வளோதான். அது மாதிரி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும். அப்போ உங்களுடைய ரைட்டிங் ஸ்கில், அந்த ப்ரெசன்டேஷன் ஸ்கில் எல்லாமே இம்ப்ரூவ் ஆகும். அண்ட் நெக்ஸ்ட் ஃபிஃப்த் ஒன் பார்த்தீங்கன்னா, strengthen your weak areas. Okay, நல்லா படித்து முடிச்சுட்டேன், நான் வந்து 100 மார்க்ஸ் எடுத்துருவேன் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா, இருந்தாலும் உங்களுக்குள்ள ஒரு சில பயம் இருக்கும். ஐயோ இந்த கொஸ்டின் வந்துச்சுன்னா கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், இந்த சாப்டர்லேருந்து எதுவும் கேட்டக்கூடாது அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு அது தோணிக்கிட்டே இருக்கும். ஓகேவா? அப்படி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து அந்த கொஸ்டின்ஸ், அந்த ஏரியாஸை மட்டும் நீங்கள் வந்து கிளியர் பண்ணிக்கணும். இப்போ ரொம்பவுமே நான் வந்து கம்மியாக படிக்கிறேன், எனக்கு வந்து பாஸ் மார்க் எடுக்கிறதே கஷ்டமாக இருக்குது, ஒரு 50 தாண்டணும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறீங்கன்னா கூட நீங்கள் வந்து அந்த மார்க் பேசிஸில் நீங்கள் வந்து சாப்டர்ஸ் சூஸ் பண்ணி வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கிறதும். அண்ட் நீங்களும் சில இதை படித்து வச்சுருக்கணும். சில ரொம்ப ஈஸியான சாப்டர்லாம் இருக்குல்ல, அதையும் விட்டுறாமல் அதையும் படித்து வச்சுருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அதில் எதெல்லாம் ஸ்ட்ராங் பண்ணலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் மேத்துனா அதில் ஃபார்முலாஸ் எல்லாம் நல்லா ஸ்ட்ராங் பண்ணி வச்சுக்கணும். இதெல்லாம் உங்களுக்கு மறந்து போதோ அதெல்லாம் திரும்பி திரும்பி எழுதி பார்க்கணும். மறந்து போகிறது, இல்லைன்னா ஞாபகம் வராமல் இருக்கிறது, எதெல்லாம் யோசிச்சு எழுதணும், நிறைய உங்களுக்கு வந்து யோசிச்சு எழுதுகிற மாதிரி நிறைய இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஏரியாஸ் எல்லாம் நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணணும். அப்படி உங்களுடைய வீக் ஏரியாஸ் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணணும். எங்கெல்லாம் மார்க் போகுது அப்படிங்கிறத பார்த்து அதெல்லாம் கரெக்ட் பண்ணணும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, seek clarification on doubts. Okay, உங்களுக்கு வந்து டவுட் இருக்கும். நிறைய பேருக்கு ஐயோ நான் இதை கேட்டால் இவங்க என்ன நினச்சிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும். கரெக்டாக? ஸோ அந்த மாதிரி டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதை வந்து எதுவுமே பயப்படாமல் யார்கிட்ட ஒன்று, உங்களோட டீச்சர்ஸாக இருக்கலாம், இல்லை ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், யார்கிட்ட வேணாலும் நீங்கள் அந்த டவுட்ஸை தாராளமாக கிளியர் பண்ணிக்கணும். பண்ணிக்காமல் விட்டீங்க அப்படின்னா அப்படியே அந்த டவுட் உங்களுக்குள்ளேயே இருந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் உங்களால் அதை முடிக்கவும் முடியாது. ஓகே, அந்த டவுட்டு கிளியர் ஆனிச்சுன்னா கண்டிப்பாக உங்களால் அடுத்தடுத்த ஸ்டேஜ் போகும், அதுக்கப்புறம் அந்த டவுட்டே வராது. கரெக்டாக? டவுட்டு கிளியர் ஆகிடுச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் டவுட் இருக்காது. அவங்க திட்டினாலும் பரவாயில்ல, என்ன சொன்னாலும் பரவாயில்லங்கிற ஒரு மைண்ட் செட்டில் போய் நீங்கள் கேட்டுருங்க. ஓகேவா? யாரும் திட்ட மாட்டாங்க, எந்த டீச்சர்ஸும் டவுட் கேட்டால் திட்ட மாட்டாங்க. அப்படியே உங்களுக்கு பயம் இருக்குது, ஐயோ என்ன சொல்லிடுவாங்களோங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து பயப்படாமல் பரவாயில்ல, என்ன சொன்னாலும் பரவாயில்ல, நம்ம போய் எனக்கு இது தெரிஞ்சே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி போய் கேட்டுடணும். ஓகேவா? ஸோ அப்படியே உங்களுடைய டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா யார்கிட்டையுமே நீங்கள் வந்து தயங்காமல் கேட்டுடணும். ஸோ இது next one. And seventh one பார்த்தீங்கன்னா, utilise group study sessions. Okay, இப்போ வந்து நிறைய பசங்க ஒன்றா குரூப் குரூப்பாக ஃப்ரெண்ட்ஸாக இருக்கீங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது எல்லாம் கதை தான் அதிகம், மேக்ஸிமம் கதை பேசிகிட்டு இருக்கீங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி கதை பேசாமல் கொஞ்சம் உங்களுடைய குரூப் ஸ்டடியில் ஃபோக்கஸ் பண்ணணும். குரூப்பாக உட்காந்துட்டு படிக்கிறது. ஓகே, எந்த அளவுக்கு பேசுகிறீங்களோ அதை விட டபுள் ட்ரிபிள் மடங்கு நீங்கள் வந்து படிக்கிறதுல கான்சன்ட்ரேட் பண்ணணும். ஸோ அப்படி எல்லாரும் உட்காந்து படிக்கும் பொழுது இவன் ஒன்று சொல்லுவான், அவன் ஒன்று சொல்லுவான், அப்படியே எல்லாமே சொல்லும் பொழுது அது இன்னொருத்தவனுக்கு அது மைண்டில் ஃபிக்ஸ் ஆகும். ஓகே, திரும்ப திரும்ப வாய் திறந்து சொல்லணும், வாய் சொல்லிக்கிட்டே எழுதணும். ஓகே, அந்த மாதிரி எழுதுனீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்பெல்லிங் மிஸ்டேக் வராது. வாயை திறந்து சொல்லும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக அது மெமரைஸ் ஆகிடும். நீங்கள் படிக்கிறது உங்கள் மைண்டில் ஸ்டோர் ஆகிடும். ஓகேவா? அது கிராமட்டிக்கல் மிஸ்டேக்ஸ் வர கொஞ்சம் கூட சான்ஸே கொடுக்காது. ஸோ வாயை திறந்து நல்லா கத்தி கத்தி படிக்கிறாங்க அப்படி சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி சொல்லும்பொழுது வாயை திறந்து ஜஸ்ட் நோ படிக்க வேண்டியதான். அப்படி படிச்சிங்கன்னா அதே மாதிரி எழுதும் பொழுதும் வாயை திறந்து சொல்லிக்கிட்டே எழுதணும். ஸ்பெல்லிங் மிஸ்டேக்ஸ் வருது அப்படின்னா அந்த ஒரு ஒரு ஸ்பெல்லிங்கையும் அதை சொல்லிக்கிட்டே எழுதணும். ஓகே, இந்த ஸ்பெல்லிங் இருக்குது அப்படின்னா, இந்த ப்ரொனன்சியேஷன் அப்படின்னா அது கரெக்டாக அதே மாதிரி எழுதணும். இப்போ ஃபோட்டோசிந்தசிஸ் அப்படின்னா ஃபோட்டோ அதுக்கான ஸ்பெல்லிங் என்ன அப்படிங்கிறது தெரியும். ஓகேவா? ஃபோ அப்படின்னா எஃப்ஓ கூட தான் சவுண்ட் வருது. அப்போ எஃப்ஓ போடணுமா அப்படின்னா அந்த மாதிரி கிடையாது. பிஹெச்ஓ அப்படிங்கிறது ஏற்கனவே நீங்கள் பார்த்துருப்பீங்க, கரெக்டாக? ஒரு தடவை நீங்கள் எஃப்ஓன்னு போட்டு தப்பு போட்டிங்கன்னா அப்புறம் நீங்கள் திரும்பவும் அதே தப்பு பண்ண மாட்டீங்க. ஓகே, இது தப்பு, எஃப்ஓ வரக்கூடாது, இந்த இடத்துல பிஹெச்ஓ DO தான் ஃபோட்டோ அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியணும். அந்த மாதிரி நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நிறைய வேர்ட்ஸ் நீங்கள் அந்த மாதிரி ஈஸியாகவே படிச்சுக்கலாம். ஒரு ஃபோட்டோசிந்தசிஸ்ங்கிறது ஒரு சாப்டரில் எத்தனை இடத்துல வரும் இல்லையா, அதே வார்த்தை நிறைய கொஸ்டின்ஸ் 10 தடவை 20 தடவைக்கு மேலே அந்த லெசன்லேயே வந்துடும், கரெக்டாக? அப்போ அந்த கொஸ்டின்ஸ்லேயும் அதே மாதிரி ரிப்பீட் ஆகிட்டே இருக்கும். ஸோ அந்த வேர்டை நீங்கள் அது தெரியாமலே விட்டுட்டீங்க அப்படின்னா அந்த 20 இடத்துலையும் நீங்கள் தப்பு பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. படித்து தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா எல்லாமே கரெக்ட் ஆகிடும், அந்த இடம் ஃபுல்லாகவே கரெக்ட் ஆகிடும். ஸோ குரூப் ஸ்டடி பண்ணுறது ரொம்பவுமே இம்பார்ட்டன்ட். நீங்கள் வந்து உங்களுடைய நாலேஜை எல்லாருக்கிட்டையும் ஷேர் பண்ணிக்கலாம். ஓகேவா? இப்போ நான் ஒன்று படிக்கிறேன் அப்படின்னா இது எப்படி படிக்கலாம், இப்படி படித்தா ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி 1 மார்க்ஸ் படிக்கும்பொழுது யாருமே 1 மார்க்ஸில் கான்சன்ட்ரேட் பண்ணுற மாதிரியே தெரியலை. ஸோ 1 மார்க்ஸில் நிறைய பேர் நல்லாவே கான்சன்ட்ரேட் பண்ணணும். எனக்கு தெரியல, மேபி நிறைய எல்லாரும் படிச்சும் வச்சிருக்கலாம். ஸோ 1 மார்க்ஸில் எல்லாமே கரெக்டாக ஃபோக்கஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, 1 மார்க்ஸுங்கிறது ஒரு மார்க் தானே அப்படின்னு ஈஸியாக விட்டுறாதீங்க. ஒரு மார்க் போச்சு அப்படின்னாலே சென்டம் போச்சு அப்படி இருக்குல்ல. ஸோ அப்போ 1 மார்க் போயிடாமல் நீங்கள் வந்து பார்த்துக்கணும். அப்போ அந்த 1 மார்க்குங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒரு 14 1 மார்க் கேட்குறாங்க, 14 1 மார்க்ஸ் இருக்குது ஒரு கொஸ்டின் பேப்பரில் ஏதோ ஒரு சப்ஜெக்டில் அப்படின்னா நீங்கள் அந்த 1 மார்க் படிக்காமல் விட்டீங்க அப்படின்னா ஒரு 5 மார்க் 9 மார்க் வந்தால் கூட, 9 மார்க் வந்தால் கூட நமக்கு 5 மார்க் போச்சு, கரெக்டாக? அப்போ நமக்கு அவ்வளோ மார்க்கு வேஸ்ட் தானே, ஒரு 5 மார்க் கொஸ்டின் விட்ட மாதிரி இருக்கும். ஸோ அது நல்லா இருக்காது. அதனால் நீங்கள் வந்து 1 மார்க்கில் எந்த அளவுக்கு 5 மார்க்கு 2 மார்க்கெல்லாம் வேணுமோ அதே மாதிரி உங்களுக்கு 1 மார்க்கும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அதையும் கான்சன்ட்ரேட் பண்ணி படிங்க. அது குரூப் ஸ்டடியில் படிங்க, ஈஸியாக படிச்சிடலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 8th one, maintain a health life style. எல்லோரும் படிக்கிறேங்கிற பேரில் நைட்டு எவ்வளோ நேரம் படிக்கிறீங்க, மார்னிங் சீக்கிரமாக எழுந்து படிக்கிறீங்க, அப்போ எப்போ தூங்குறீங்க, அந்த மாதிரி இருக்கும். ஸோ அப்படியெல்லாம் வேண்டாம். நார்மலாக எப்பவும் போல் படிங்க. பட் ஃபோக்கஸ் பண்ணி படிக்கணும். படிக்கிறதுல கரெக்டாக படிக்கணும். உங்களுடைய ஹார்ட் ஒர்க்கை அதில் கொடுக்கணும், கரெக்டாக? அப்படியே ஹார்ட் ஒர்க் கொடுக்கணும். படிக்கிறது சும்மா ஏனோ தானோன்னு படிச்சேன்ற மாதிரி படிக்கக்கூடாது. அதை கரெக்டாக இதை முடிக்கணும். இப்போ நான் படித்து முடிச்சுட்டேன், ஓரலில் சொல்லி பார்த்துட்டேன், ஒரு தடவை எழுதி பார்த்துட்டேன், கம்பேர் பண்ணிட்டேன், மிஸ்டேக் எதுவும் இல்லை, முடிஞ்சது கொஸ்டின், அவ்வளோதான். திரும்ப நாளைக்கு அந்த கொஸ்டினை மட்டும் வச்சுட்டு சொல்லும் பொழுது ஈஸியாக வந்துடணும். அப்படி வந்துடுச்சுனாலே நீங்கள் ஃபுல்லாக அந்த அந்த கொஸ்டினை இனிமேல் எப்போ கேட்டாலும் நீங்கள் சொல்லிடுவீங்க, அந்த மாதிரி இருக்கும். ஓகேயா? ஸோ அந்த மாதிரி லைஃப் ஸ்டைலில் உங்களோட ஹெல்த்தை குறைச்சிக்காதீங்க. நீங்கள் வந்து சாப்பிட்றது, ஐயோ சாப்பாடா வேணாம் வேணாம் ஸ்கூலுக்கு டைம் ஆகிடுச்சு ஓடிடணும் அப்படிங்கிற மாதிரி பண்ணக்கூடாது. சாப்பிட்டுட்டே நீங்கள் எல்லா வேலையும் பண்ணலாம். அந்த அளவுக்கு ஒன்றும் அந்த 5 மினிட்ஸ் 10 மினிட்ஸில் ஒன்றும் ஆகிடாது. ஸோ நீங்கள் நல்லாவே சாப்பிடணும், ஹெல்த்தியாக சாப்பிடுங்க. சும்மா இந்த மாதிரி வெளியில் போயிட்டு அந்த டைம் ஹோட்டலில் சாப்பிட்றது அப்படிங்கிற மாதிரிலாம் வேண்டாம்.
ஓகேவா? என்ன ஹெல்த்தியாக வீட்டில் அம்மா செஞ்சு தராங்களோ அந்த மாதிரி இருக்கிற ஃபுட்டாக சாப்பிடணும். அவங்க கரெக்டாக செஞ்சு தருவாங்க. ஓகே, ரொம்ப இந்த மாதிரி ஆயில் ஃபுட்டு இது மாதிரிலாம் வேண்டாம். எக்ஸாம் வர வரைக்கும் அமைதியாக நாக்கெல்லாம் அமைதியாக வச்சுட்டு எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். ஸோ ஹெல்தி லைஃப் ஸ்டைல் வேணும். திடீர்னு உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சுன்னா மொத்தமும் க்ளோஸ், அவ்வளோதான். இவ்வளோ நாள் படிச்சதெல்லாம் வீணாக போயிடும். அப்போது ஹெல்த்தி லைஃப் ஸ்டைலுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். கொஞ்சம் அப்படியே படிக்கிறது, தூக்கம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகே, தூங்காமல் நிறைய பேர் எக்ஸாம் டைமில் வந்து சொக்கி சொக்கி விழுவாங்க. அப்படியும் பண்ணக்கூடாது. அப்போ தூக்கங்கிறது கரெக்டாக இருக்கணும். எக்ஸாம் டைமில் கடைசி நேரத்தில் படிச்சுக்கலாம் அப்படின்னு நிறைய பேர் பண்ணுவீங்க. ஸோ அந்த மாதிரி கடைசியில் அப்போ தான் நிறைய லீவ் வருதுல்ல, ஸோ அப்போ பார்த்துக்கலாம் அப்படின்னு நினைக்காதீங்க. ஸோ அந்த லீவ் எல்லாமே ஒன்றும் நீங்கள் இது வரைக்கும் படித்ததை ரிவைஸ் பண்ண கொஞ்சம் நாள் தான் இருக்கும். பட் நீங்கள் புதுசாக ஏதாவது படிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த டைம் எது படித்தாலும் ஞாபகம் இருக்காது. ஸோ அதனால் புதுசாக எதையாவது படிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு அப்போ படிச்சுக்கலாம்னு விட்டுறாதீங்க. ஸோ இப்போவே நீங்கள் வந்து அதை முடிச்சு வச்சுருங்க. எக்ஸாம் வருதா அவ்வளோதான், முடிஞ்சுது. இது வரைக்கும் என்ன படிச்சிருக்கோமோ அதுதான் நம்ம எழுத போகிறோம். ஓகேயா? ஸோ சொன்ன பாயிண்ட்ஸ் எல்லாமே உங்கள் எல்லாருக்கும் நல்லா ஞாபகம் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே நேரத்தில் உங்கள் டைமை வேஸ்ட் பண்ணாமல் கரெக்டாகவும் படிங்க. நிறைய இந்த மாதிரி ஆன்லைனில் வந்து டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. தேவையில்லாத விஷயத்தை பார்த்துட்டு தேவையில்லாத பண்ணிக்கிட்டு அந்த மாதிரி இருக்க வேண்டாம். ஓகே, நம்ம மூவிஸ் எல்லாம் எதுவாக இருந்தாலும் மெதுவாக பார்த்துக்கலாம். சில பேர் எல்லாருமே அப்படி தான் இருக்கீங்க. ஓகே அப்புறமா பார்த்துக்கலாம், ஸ்டடி இம்பார்ட்டன்ட் அப்படின்ட்டு. சில பேருக்கு டைவர்ட் ஆகும். ஓகே, நான் தப்பு சொல்லலை, சில பேருக்கு டைவர்ட் ஆகும். ஓகே, ஏதோ இது ஒன்றே தானே பார்த்துட்டு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. ஓகே, அதெல்லாம் இல்லாமல் இருந்துச்சுன்னா நம்ம ஃபோக்கஸ் பண்ணலாம், ஸ்டடியில் கரெக்டாக பார்க்கலாம். இல்லைனா அதுவே ஞாபகமாக இருக்கும். ஓகே இது இப்படி இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி அதை பற்றி யோசிச்சுட்டு இருப்போமே தவிர நம்ம படிக்கிறதுல கான்சன்ட்ரேட் இருக்காது. அதனால வேண்டாம். ஸோ பேரண்ட்டுக்கும் நீங்கள் தான் சொல்லணும். அவங்க வந்து பேரண்ட் வந்து இந்த மாதிரி சொல்லுவாங்க, படி படின்னு சொல்லுவாங்க. பட் நீங்கள் வந்து அதில் கான்சன்ட்ரேட் பண்ணி கரெக்டாக படிக்கணும். அவங்களே சொல்லலை அப்படின்னாலும் உங்கள் வேலையை கரெக்டாக நீங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கணும். எல்லாரும் அப்படி தான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு நம்புகிறேன். ஸோ அதனால இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக எப்படி இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ யார் யாரெல்லாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே இந்த மாதிரி படிக்காமல் என்ன படிச்சு முடிச்சுட்டேன் அப்படின்னு இருக்கிறவங்க, இல்லை படிக்கவே இன்னும் எதுவுமே அந்தளவுக்கு ஃபிக்ஸடாக இல்லை, ஏனோ தானோன்னு படிச்சுட்டு இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த வீடியோவை கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் உங்கள் எல்லாருக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு எந்த அளவுக்கு மார்க்கை கெயின் பண்ண வைக்க முடியும், என்னென்ன உங்களுக்கு லைஃப்பில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அந்த மாதிரி நான் தேடி தேடி வீடியோஸ் ட்ரை பண்ணுறேன். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு வேறு ஏதாச்சும் வேணும் அப்படின்னாலும் என்கிட்ட கேட்கலாம். ஸோ என்ன சாப்டரு, என்ன சப்ஜெக்ட்டு, என்ன கிளாஸு, இது மாதிரி எது வேணும் அப்படிங்கிறத என்கிட்ட கேட்டிங்கன்னா நான் அதை உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவேன். ஓகே, thanks for வாட்சிங் கைஸ். இந்த வீடியோக்கு மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு என்ன தேவையோ அதை எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க. அண்ட் சேனலுக்கு புதுசாக பார்க்குறீங்கன்னா SUBSCRIBE பண்ணிவிட்டு பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.